வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 4 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய தீவிர சக்தி புயல் மற்றும் வட இந்தியாவில் பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேசத்தோட கிழக்கு பகுதியில் இணையும் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர தாழ்வு பகுதி, வெல் மார்க்டு லோ பிரஷர், இது என்ன செய்ய போகிறது, எப்படிப்பட்ட நகர்வை ஏற்படுத்த போகிறது, எங்கே நகர்ந்து எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, இந்த இரண்டு நகர்வின் காரணமாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுக்கும் வானிலை எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இந்த நிகழ்வின் காரணமாக உயரழுத்தமானது அரபிக்கடலோரம், கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீடிக்கிறது. இந்த அரபிக்கடலோர உயரழுத்தம் காரணமாக கேரள, கர்நாடக இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கக்கூடிய இந்த உயரழுத்தம் மேலிருந்து இறக்கக்கூடிய குளிர்காற்றை வங்கக்கடலோரம் அனுப்புகிறது. பகலிலே வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அதில் உள்ள நீராவி கடலோரம் வரும்போது கடற்காற்றுடன் சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. இரவு நேரங்களில் கடற்காற்றுடன் உயரழுத்த காற்று குளிர்காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. ஆக அதிகாலை நேரத்தில் கடலிலிருந்து வெப்ப நீராவியும், மாலை நேரத்தில் கடலிலிருந்து குளிர் நீராவியும் வரும். இதனால மழைப்பொழிவு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரியான வானிலை அமைப்பு, வெப்ப குளிர்காற்று கிழக்கு மேற்கு திசையிலிருந்து மாறி மாறி வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இன்றைக்கு காலை குழப்பமான வானிலையும் மழை இருக்கும் என்றோம் அதே போல இருந்து கொண்டிருக்கிறது. பொழுது விடிந்து காலையிலும் ஒரு 11-12 மணி வரைக்கும் இந்த வானிலை தொடரும், குழப்ப வானிலை. அதற்கு பிறகு தென் மாவட்டங்களிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கும். இன்றைக்கு ஒதுக்குதல் இருந்தாலும் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைன்னு சொல்லியிருக்கோம். 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழை 6, 7 தீவிரம் குறைந்திருக்கும் மழை, கடலோரம் இருக்கும் மழை. அதற்கு பிறகு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 12ஆம் தேதியிலிருந்து தீவிர மழை, 10ஆம் தேதியிலிருந்து இன்னும் 10ஆம் தேதியிலிருந்து தீவிர மழை, அதாவது பரவலான மழை. 12ஆம் தேதியிலிருந்து பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை. இறுதியில் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் எப்போ வேணாலும் மழைப்பொழிவை தொடங்கக்கூடிய அளவில் காற்று திசை மாறிவிடும். திசை மாறி வெப்பச்சலன இடிமழை பொழிவுடன் பருவமழைக்கு முந்தைய காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு புறம் இருக்க, வட இந்தியாவிலே வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு என்பதை பார்ப்போம். இப்போ ஓமன் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிர புயல் சக்தி ஓமன் நோக்கி நகர்ந்து அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தத்தால் மோதி பார்த்துவிட்டு திசை மாறி அங்கே இருக்கக்கூடிய கடல் வெப்பம் குறைவால் அதற்கு மேல் அது பயணிக்க முடியாமல் செயலிழக்க தொடங்கி மீண்டும் தீவிர புயலிருந்து சாதாரண புயலாகி மீண்டும் காற்றழுத்த தாழ்ந்த மண்டலமாகி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி குஜராத் கரையை நோக்கியே திரும்பி வரும். ஓமன் நெருங்கி குஜராத் நோக்கி திரும்பி குஜராத்தை கரை கடக்கும் பொழுது ஒரு தாழ்வு பகுதியாக கரை கடக்கும். குஜராத்தை ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக கரை கடக்கலாம். அதிகபட்சம் ஒரு தாழ்வு பகுதியாக குஜராத்தை கடந்து பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக பஞ்சாப் வரைக்கும் பயணிக்கும். இதனால எங்கே மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இது வரக்கூடிய 7ஆம் தேதியிலிருந்து இந்த நிகழ்வால் மழைப்பொழிவை குஜராத்துக்கு கொடுக்கும். அது வரைக்கும் குஜராத்துக்கு மழை இல்லை, வாய்ப்பில்லை. வரக்கூடிய 7ஆம் தேதியிலிருந்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய மழை இல்லை, ஆனால் மழைப்பொழிவு இருக்கும். ஏனென்றால் பருவமழை பின்வாங்கி விட்டது. அங்கேயும் உயரழுத்தம் இருக்கிறது. பெரிய போராட்டத்தின் காரணமாக இதில் இருக்கக்கூடிய வெப்ப நீராவி அதிக குளிர் நீராவியால் என்னாகும், மொத்தமாக குளிர்ந்து போய்விடும். சரிசமமான குளிர் நீராவி கிடைக்காமல் பெரிய மழை தராது. சரி, அதை விட்டு விடுவோம். அடுத்தபடியாக வங்கக்கடலில் இருந்து நேபாள பகுதியை நோக்கி, அதாவது பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தாழ்வு, தீவிர தாழ்வு பகுதி, அதாவது வேல்மார்க் லோ பிரஷர் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அதாவது சனிக்கிழமை 4ஆம் தேதி பீகார், ஜார்க்கண்ட் பகுதிக்கும் நேபாளத்திற்கும் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதிக்கும் உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது குறிப்பாக அலகாபாத்திலிருந்து வங்கதேச எல்லை வரைக்கும் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் மற்றும் பீகார், உத்தரப்பிரதேசத்தோட கிழக்கு பகுதி, நேபாளத்தின் காட்மாண்டு உள்ளிட்ட பகுதிகள், நேபாள தலைநகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இது மழைப்பொழிவை, தீவிர மழைப்பொழிவை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது காட்மாண்டு பகுதியை ஒட்டியே நகர்ந்து நேபாளத்திற்கும் நேபாளத்தை ஒட்டியுள்ள பீகாருக்கும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதிக்கும் அதே போல பூட்டானிற்கும் நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க போகிறது. ஒரு வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவாகத்தான் தெரிகிறது. நேபாளம், பூட்டான், மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி, பீகார். நேபாள மழை பீகாருக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. பூட்டான் மழை மற்றும் மேற்கு வங்க மழையும் அது மேற்கு வங்கத்தின் கடலோர பகுதி வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. காட்டுமாண்டில், அதாவது நேபாளத்தில் கடும் நிலச்சரிவிற்கும் வாய்ப்பு தெரிகிறது. நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நேபாளத்தில் நேபாள நிலச்சரிவிற்கு எச்சரிக்கையும், பூட்டானிற்கு திம்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு எச்சரிக்கையும், பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தின் வடகோடி பகுதிக்கு வெள்ள பாதிப்பு எச்சரிக்கையும் இதன் மூலம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வு 5ஆம் தேதி தொடர்ந்து இது வடமேற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து டெல்லிக்கும் வரக்கூடிய உத்தரப்பிரதேசத்தின் பிற பகுதிக்கும் டெல்லிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதனிடையே மேற்கத்திய இடையூறு ஒன்று காஷ்மீர் பகுதிக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத், லாகூர் உட்பட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவையும், அதனைத் தொடர்ந்து காஷ்மீர் மற்றும் அதனை ஒட்டியுள்ளது இந்திய மாநிலங்களுக்கு கனமழைப்பொழிவையும் பனிச்சரிவையும் ஏற்படுத்தலாம். கனமழைப்பொழிவை கண்டிப்பாக மேற்கத்திய இடையூறு என்றாலே பனியை உருகச் செய்யும். குறைந்தழுத்த அந்த பகுதி இமயமலையில் ஏறும்பொழுது, அதாவது லே உள்ளிட்ட காஷ்மீரின் பல்வேறு பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பனிச்சரிவை ஏற்படுத்தவும் அதிக மழைப்பொழிவையும் காஷ்மீருக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. டெல்லிக்கும் குவாலியர், டெல்லி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய 6ஆம் தேதி 7ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 6, 7 தேதிகளில் டெல்லிக்கு வடக்கே சண்டிகர், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், அப்படியே பஞ்சாபோட பல்வேறு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 6, 7 தேதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 7ஆம் தேதி இது பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிக்கு சென்று, பாகிஸ்தான் எல்லையோர பஞ்சாப் பகுதிக்கு சென்று இந்த காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சியாக மாறி மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். 7ஆம் தேதி இந்த மழைப்பொழிவு விடைபெற்றுவிடும். 8ஆம் தேதி தெளிவடைந்துவிடும் வட இந்தியா. ஆக இன்றைக்கு தேதி 4 உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், நேபாளம். 5ஆம் தேதி நேபாளம், பூட்டான், மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம். 9ஆம் தேதி உத்தரப்பிரதேசம், நேபாளம், 6ஆம் தேதி உத்தரப்பிரதேசம், நேபாளம். 7ஆம் தேதி டெல்லி, பாகிஸ்தான் எல்லையோரம் அனைத்து மாநிலங்கள், அதாவது காஷ்மீர், பஞ்சாப், சண்டிகர் மற்றும் உத்தரகாண்ட், டெல்லி உள்ளிட்ட பகுதிகள், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இறுதியில் 8ஆம் தேதி, 7ஆம் தேதி செயலிழந்துவிடும், 8ஆம் தேதி தெளிவடைந்துவிடும். ஆனால் மீண்டும் ஒரு எச்சரிக்கை, பாகிஸ்தான் எல்லையோர காஷ்மீர் பகுதிக்கு மேற்கத்திய இடையூறும் இந்த நிகழ்வும் சென்று இணைந்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஜாதகம் இருக்குது.
ஆக பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு, காஷ்மீர் உள்ளிட்ட பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளுக்கு 6, 7 நிறைய மழை. டெல்லி மற்றும் அதனுடைய 6ஆம் தேதி 7ஆம் தேதி பீகார், ஜார்க்கண்ட், நேபாளம், பூட்டான், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் 4, 5, 6 மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.